அண்ணாமலை பேசுறது ஒரு பொருட்டை ஏற்றுக்கிற வேண்டியதுன்றது ஒன்று. ரெண்டாவது, அவர் திருட்டு அல்வான்னு சொல்றதில்ல, அந்த திருட்டு அல்வான்றது உண்மையில அவங்களுக்கு தான் பொருந்தும். தமிழ்நாட்டு பணத்தை திருடி தான் அவங்க வந்து அல்வா கொடுத்துட்டு இருக்காங்க. தமிழ்நாடு பணத்தை திருடி தமிழ்நாடு மக்களுக்கு அல்வா கொடுக்குறாங்க, கேரளா மக்களுக்கு அல்வா கொடுக்குறாங்க, கர்நாடகா மக்களுக்கு அல்வா கொடுக்குறாங்க. நிர்மலா சீதாராமன் மோடியும் அல்வா கொடுப்பது கை தேர்ந்தவங்களா இருக்கிறாங்க அப்படின்றதான்.
சென்னை தூத்துக்குடி பெருமழை வந்து வெள்ளம் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நேற்று நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்களும் அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்களும் ஒன்றா உட்காந்து.
அதை தாண்டி இப்போ கர்நாடக முதல்வர் அங்கே போயிருக்காரு, கேரளா முதல்வர், தமிழ்நாடு முதல்வர், இன்னும் வந்து பஞ்சாப் முதல்வர், எல்லாரும் வந்து இன்னைக்கு ஒன்றா வந்து சேர்ந்துருக்காங்க இந்த பிரச்சனையில். குறிப்பாக தென்னிந்தியா வந்து ஒன்று சேர்ந்துருக்குது அப்படின்றது, குறிப்பாக தென்னிந்தியாவில் வந்து இனி மோடியோ பிஜேபியை வந்து அவர்களுடைய அரசியல் அப்படின்றது முழுக்க எக்ஸ்போஸ் ஆகி அவங்கள விடமாட்டாங்க அப்படின்ற நிலைமைக்கு வந்து என்ன பண்ணாலும் தென்னிந்தியா வந்து தெளிவாக நின்று கேள்வி கேட்கும் அப்படின்ற நிலைமை வந்து இன்னைக்கு வந்திருக்குது. இன்னைக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் மட்டும் இல்லாமல் மக்கள் பிரதிநிதிகளோட தலைவராக இருக்கக்கூடிய மாநில முதல்வர்களே போய் போராட வேண்டிய ஒரு நிலைமை வந்து வந்து போச்சுன்னா அதுக்கு யார் காரணம்? சரி, மாநில முதல்வர் போராட்டத்தை அறிவிக்கிறாங்க, கர்நாடக முதல்வர் அறிவிக்கிறார், கேரளா முதல்வர் அறிவிக்கிறார், தமிழ்நாடு முதல்வர் அறிவிக்கிறார், கூப்பிட்டு பேசுங்க. ஒன்றிய அமைச்சர் கூப்பிட்டு பேச வேண்டிய, நிர்மலா சீதாராமன் கூப்பிட்டு பேசுறதுக்கு என்ன தயக்கம்? மோடி கூப்பிட்டு பேச வேண்டியதானே? வாய்களையே மற்றதெல்லாம் பேசுறீங்க. இது தென்னிந்தியா அப்படின்னு ஒன்று வந்து நாங்கள் தனியாக உருவாக்க வேண்டிய நிலைமை வந்து வந்துடும் அப்படின்னு காங்கிரஸ்காரங்களே சொல்ல வேண்டிய ஒரு நிலைக்கு வந்து தள்ளியிருக்கு. இப்போ இந்த நிதி பாரபட்சம் அப்படின்றது வந்து நாட்டையே பிளவுபடுத்த நிலைக்கு வந்து போயிருக்கிறதுனால தான் இன்னைக்கு எல்லா கட்சியும் அங்கே வந்து போராட வேண்டிய ஒரு நிலைமை வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சீரியஸான அபாயகரமான பிரச்சனை இது. இதை வந்து மக்கள் வந்து நம்மளுக்கு தொடர்பு இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடாது, நம்மளுக்கு நேரடி தொடர்பு இருக்கு. வந்து தென்னிந்திய கவுன்சில் ஒன்று, எக்கனாமிக் கவுன்சில் ஒன்று உருவாக்கணும் அப்படின்றது வந்து வருது. அப்போ இந்த அளவுக்கு இந்த பிரச்சனையை தள்ளி கொண்டு போனது யாரு அப்படின்ற கேள்விதான் இருக்குது. இந்த பத்து வருஷம் மோடி ஆட்சி இதை வந்து பேச வச்சிருக்குது. தேசத்தை வந்து துண்டாடிடுவோம், அதாவது என் தனி நாடாக நாங்கள் போக வேண்டிய நிலைமை வந்துடும் அப்படின்னு காங்கிரஸ் கட்சியை காங்கிரஸ் கட்சியை காங்கிரஸ் பிரதமர் மோடி குஜராத்தில் முதல்வராக இருந்தபோது என்ன பேசினார்ன்ற வீடியோ இன்னைக்கு எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
தென்னாட்டு வைரல்.
குஜராத் என்ன பிச்சைக்கார ஸ்டேட்டா, நாங்கள் எதுக்கு உங்கள்கிட்ட வந்து இப்படி கையேந்தி நிற்கணும், நாங்கள் வரி கொடுக்குறோம்ல அப்படின்னு அவர் பேசுகிறாரு. அதையே இன்னைக்கு திருப்பி போட்டு பார்த்தா இன்னைக்கு நிலைமை என்ன?
நம்ம குஜராத் மாநிலம் ஒவ்வொரு வருஷமும் அறுபதாயிரம் கோடிய சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வரியா கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா குஜராத்துக்கு திரும்பவும் எவ்வளவு கிடைக்குது? எட்டாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி, பன்னெண்டாயிரம் கோடி தான். சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொல்றாங்க? போதுமான அளவுக்கு கொடுத்துட்டேன், போதுமான அளவுக்கு கொடுத்துட்டேன்னு சொல்றாங்க. நீங்க குஜராத் மக்களை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? பிச்சைக்காரங்கன்னா.
சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பா ஒரு ரெண்டு மூன்று நாட்களாக பார்த்தீங்கன்னாக்கா பாராளுமன்றம் முடங்கியிருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சர்ச்சை, கூச்சல், அமளி அப்படின்னு போயிட்டு இருக்கு. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னாக்கா மீனவர் விவகாரமும் பெரிய அளவு பூதாரம் வெடிச்சு இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா காப்பாற்று காப்பாற்று தமிழகத்தை காப்பாற்று, தமிழக மீனவரை காப்பாற்றுன்ற பிரச்சனையா இருக்கு. இது தாண்டி பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவே பாதிக்கப்படுற மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டு கர்நாடக முதல்வர், கேரள முதல்வர்லாம் அங்கே போய் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நடக்குது? இந்த சம்பவங்களை எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதாவது ஒட்டுமொத்தமாக இந்த அரசியல் அமைப்பு சிஸ்டம் அமைப்பு முறையை பிஜேபி வந்து நொறுக்குது அப்படின்றத நான் வந்து சீரியஸாக பார்க்குறேன். அதனால தான் கர்நாடக முதல்வர் siddaramaiah அங்கே போய் போராடுறாரு, கேரள முதல்வர் அங்கே போய் டெல்லியில் போராடுறாரு, டெல்லி முதல்வர், பஞ்சாப் முதல்வர் எல்லாரும் அங்கே போய் போராடுறாங்க, தமிழ்நாட்டோட நிதியமைச்சர், எம்பிக்கள் எல்லாம் போராடுறாங்க. இப்போ பிஜேபி இல்லாத மாநிலங்கள், பிஜேபி கூட்டணி கட்சி இல்லாத மாநிலங்கள் எல்லாருமே டெல்லியில் போய் இன்னைக்கு ஒரு முதலமைச்சராக இருந்தாலும் கூட, பல கோடி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு இருந்தாலும் கூட, அந்த மாநிலம் போய் அங்கே மண்டிட்டு நிற்க வேண்டிய ஒரு நிலைமை வந்து இன்னைக்கு வந்திருக்குது. இது வந்து ஒரு கூட்டாட்சி தத்துவத்துக்கு இந்திய அரசியலமைப்புக்கு நல்லது கிடையாது. ரெண்டாவது, இன்னைக்கு இருக்க பிரதமர் மோடி குஜராத்தில் முதல்வராக இருந்தபோது என்ன பேசினார்ன்ற வீடியோ இன்னைக்கு எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
வைரல்.
குஜராத் என்ன பிச்சைக்கார ஸ்டேட்டா, நாங்கள் எதுக்கு உங்கள்கிட்ட வந்து இப்படி கையேந்தி நிற்கணும், நாங்கள் வரி கொடுக்குறோம்ல அப்படின்னு அவர் பேசுகிறாரு. அதையே இன்னைக்கு திருப்பி போட்டு பார்த்தா இன்னைக்கு நிலைமை என்ன? இப்போ ஒரு உதாரணத்துக்கு முதல்ல புள்ளி விவரங்கள்லேருந்து பார்ப்போம். இந்த பிரச்சனை எங்கே வரையும் போயிடுச்சுன்னா, தென் இந்தியா அப்படின்னு ஒரு தனி நாடு கேட்குற ஒரு சூழ்நிலை வந்துடும்னு சொல்லி கர்நாடகா ஒரு எம்பி வந்து காங்கிரஸ் எம்பியை பேசியிருக்காரு.
ஓ, இது பிரிவினைவாதமா இருக்குங்க சார்.
காங்கிரஸ் கட்சி எம்பியே கா காங்கிரஸ் எம்பியே வந்து தென்னிந்தியா உருவாகிற சூழ்நிலை வந்து உருவாகும் அப்படின்னு இன்னைக்கு என்ன ஊடகங்கள் எல்லாத்துலேயும் விவாதம் வந்து தென்னிந்திய கவுன்சில் ஒன்று, எக்கனாமிக் கவுன்சில் ஒன்று உருவாக்கணும் அப்படின்றது வந்து வருது. அப்போ இந்த அளவுக்கு இந்த பிரச்சனையை தள்ளி கொண்டு போனது யாரு அப்படின்ற கேள்விதான் இருக்குது. இந்த பத்து வருஷம் மோடி ஆட்சி இதை வந்து பேச வச்சிருக்குது. தேசத்தை வந்து துண்டாடிடுவோம், அதாவது என் தனி நாடாக நாங்கள் போக வேண்டிய நிலைமை வந்துடும் அப்படின்னு காங்கிரஸ் கட்சியை காங்கிரஸ் கட்சியை காங்கிரஸ் கட்சி ஒருமைப்பாட்டில் இந்திய அளவிலான கட்சி, அந்த கட்சி எம்பிக்களே இன்னைக்கு வந்து பேச வேண்டிய ஒரு நிலைமையில அந்த மாநிலம் வந்து நெருக்கடியில் சிக்கியிருக்காங்க.
தென்னாட்டு காங்கிரஸ் கட்சி. ஆமா ஆமா,
அவங்களால ஆட்சியே பண்ண முடியலை.
இப்ப அண்ணாவோட திராவிட நாடு கோரிக்கை மாதிரி கிட்டத்தட்ட இது இருக்கு.
அதனால தான் ஆமாம், அது கிட்டத்தட்ட அந்த கோரிக்கை இன்னைக்கு காங்கிரஸ் அதை ஒடுக்குன காங்கிரஸே இன்னைக்கு அதை வைக்கக்கூடிய நிலைமை வந்து இன்னைக்கு வந்து வந்திருக்குது. மீண்டும் திராவிட நாடு கோரிக்கை வந்துருமோ அப்படின்ற நெருக்கடிக்கு பிஜேபி வந்து தள்ளுது. ஆனால் இதை வந்து பிரிவினைவாதம் என்ற வகையில் மோடி வகையரா வந்து சித்தரிக்கிறாங்க. ஆனால் இது பிரிவினைவாதம் கிடையாது. நாட்டை இந்த நிலைக்கு தள்ளிய பிரிவினைவாதிகள் மோடி வகையரா தான், ஆர்எஸ்எஸ் தான். நீங்கள் தான் நாட்டை உடைக்கிற நிலையை நோக்கி வந்து கொண்டு போயிட்டு இருக்கீங்க அப்படின்றதான் காங்கிரஸ்ல இருந்து எல்லாரும் வந்து இன்னைக்கு சொல்றது. பாராளுமன்றத்தில் அதுக்கு விளக்கம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதில் சின்ன ஒரு சில புள்ளி விவரங்கள்ல இருந்து நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ வந்து உத்தரப்பிரதேச மாநிலம், தமிழ்நாடு ரெண்டையும் வந்து கம்பேர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ போன பட்ஜெட்டில் மொத்தம் வந்து பத்து லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு கோடி மாநிலங்களுக்கான நிதி வந்து ஒதுக்கியிருக்கிறாங்க. இதில் பதினெட்டு சதவீதம் ஒரு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஏழு கோடி உத்தரப்பிரதேசத்துக்கு போகுது. சரிங்களா? தமிழ்நாட்டுக்கு என்ன வந்து அதில் வந்து கிடைக்குதுன்னா நாற்பத்தி ஓராயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி நாலு கோடி தான் கிடைக்குது. கிட்டத்தட்ட அங்கே ரெண்டு லட்சம் கோடி கிட்ட அங்கே வந்து கொடுக்குறாங்க. இங்கே நாற்பதாயிரம் கோடி தான் வந்து கொடுக்குறாங்க. இது எப்படி சரி அப்படின்றதா இப்போ வந்து கேள்வி. இப்போ ரெவென்யூ ஷேரில் இப்போ தமிழ்நாட்டிலேருந்து வரி நம்ம கொடுக்குற வரியை கலெக்ட் பண்ணி ஒன்றிய அரசுக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இன்னைக்கு வரை அஞ்சு லட்சம் கோடி கொடுத்துருக்காங்க.
தமிழ்நாட்டுக்கு.
தமிழ்நாடு தமிழ்நாட்டிலேருந்து ஒன்றிய அரசு கொடுத்துருக்காங்க அஞ்சு அஞ்சு லட்சம் கோடி கொடுத்துருக்குறாங்க.
ஓ, தமிழ்நாடு தான் அஞ்சு கோடி அஞ்சு லட்சம் கோடி கொடுத்துருக்கு. ஓகே ஓகே
நம்மளுக்கு எவ்வளோ திரும்ப கிடைச்சு? ரெண்டு லட்சம் கோடி தான் கிடைச்சிருக்கு. மூணு லட்சம் கோடி அவங்க வந்து வச்சுக்கிட்டாங்க. சரி, இது உத்தரப்பிரதேசத்துக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உத்தரப்பிரதேசம் கொடுத்த தொகை என்பது இந்த ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டு புள்ளி ரெண்டு லட்சம் கோடி ரெண்டு லட்சம் கோடி கொடுக்குறாங்க. அவங்களுக்கு திரும்ப கிடைச்சது கிட்டத்தட்ட பத்து லட்சம் கோடி கிடைச்சது.
சரியா
இது எப்படி நியாயம் சொல்லுங்க?
சார், எட்டு லட்சம் கோடி எக்ஸ்ட்ரா இருக்கு.
ஆ ரெண்டு லட்சம் கோடியை நீ கொடுத்துட்டு கிட்டத்தட்ட பத்து லட்சம் கோடி நீ வாங்கினீங்கன்னா மற்ற ஸ்டேட் எப்படி வந்து வாழ முடியும்? இப்போ நிதி பங்கீட்டில் பத்து லட்சம் கோடி வந்து எல்லாரும் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பதினெட்டு பர்சன்ட் போயிடுது. அப்புறம் பீகாருக்கு ஒரு லட்சம் கோடி, மத்திய பிரதேசம் வந்து எண்பது எண்பதாயிரம் கோடி, இங்கே வெஸ்ட் பெங்கால் எழுபத்தாறாயிரம் கோடி, தமிழ்நாட்டுக்கு நாற்பத்தோராயிரம் கோடி தான், கர்நாடகாவுக்கு முப்பத்தி ஏழாயிரம் கோடி தான், கேரளாவுக்கு பத்தொன்பதாயிரம் கோடி தான். இப்போ இந்த மாநிலங்கள்லாம் எப்படி வந்து வாழ்றது அப்படின்ற கேள்வி இருக்கா இல்லையா? இப்போ அடிப்படையில் வந்து ஒரு ஒரு ரூபா நம்ம வந்து தமிழ்நாடு கொடுத்தோம்னா நம்மளுக்கு இருபத்தொம்போது பைசா தான் திரும்ப வருது. எழுபத்தோரு பைசாவை அவங்க எடுத்துக்கிறாங்க. இது ஏதாவது ஒரு டீலிங்கில் வந்து சரியான்னு சொல்லுங்க. சொந்த வாழ்க்கையில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் பலர் இருக்காங்க. இவ்வளவு நம்ம கொடுத்து இவ்வளவு தான் கொடுத்தா ஒரு மாநிலம் எப்படி தன் நிதி நிலைமையை வந்து சரியாக வச்சு இங்கே இருக்க மக்களுக்கு வந்து பண்ண முடியும்? ஆனால் உத்தரப்பிரதேசம் வந்து ஒரு ரூபா அவங்க கொடுத்தாங்கன்னா ரெண்டு புள்ளி ரெண்டு ரெண்டு ரூபா எழுபத்தி மூணு பைசா அவங்களுக்கு கிடைக்கும். ஒரு ரூபா கொடுத்து ரெண்டு எழுபத்தி மூணு வாங்கிக்கிறாங்க. இந்த வடிவேலு ஒரு காமெடியில் சொன்ன மாதிரி உத்தரப்பிரதேசம் பக்கத்தில் இருக்கிறதுனால அந்த பணத்தில் அப்படியே வாங்கிக்கிறாங்க. நம்ம தள்ளி தமிழ்நாடு இருக்கிறனால கிடைக்க மாட்டேங்குது, தூக்கிட்டு போய் அங்கே வச்சோம்னா நம்ம வாங்கிடலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் நிலைமை இருக்குது பாருங்களா. ஒரு ரூபா கொடுத்தா அவங்களுக்கு ரெண்டு ரூபா எழுபத்தி மூணு பைசா கிடைக்குது. நம்ம ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தொம்பது பைசா தான் கிடைக்குது. அப்போ இங்கே இப்போ எவ்வளவு டிஸ்கிரிமினேஷன், பாகுபாடு, வேறுபாடு இது இருக்குதா இல்லையான்னு பாருங்க. இப்போ வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி மாநிலங்கள் என்பது ஒரு அரசியல் சட்ட அலகு. இந்தியா என்பது மாநிலங்களின் ஒன்றியம் தான். ஒன்றிய அரசுக்குன்னு நிலப்பகுதியோ மக்கள் தொகையோ எங்கேயும் வந்து கிடையாது. அவங்க வந்து பாதுகாப்பு தொடர்பான விஷயம், தொலைத்தொடர்பு தொடர்பான விஷயம், இது மாதிரி விஷயங்களை தான் அவங்க வந்து பாதுகாத்துக்கிறணும். அப்படிதான் அவங்களுக்கு மெயின். மீதி எல்லாத்தையும் நேரடியாக பார்க்க வேண்டியது வந்து மாநில அரசாங்கம் தான். இப்போ சுகாதாரம் மாநில அரசாங்கம் தான் பார்க்கணும், கல்வி அவங்க தான் பார்க்கணும், விவசாயத்துறை அவங்க தான் பார்க்கணும், அரசு ஊழியர்கள் சம்பளம் அவங்க தான் பார்க்கணும், எல்லாத்தையும் அவங்க தான் பார்த்தாக வேண்டிய நிலைமை வந்து இருக்குது. அப்படி இருக்கிற போது அதிக நிதி மாநிலத்துக்கு கொடுக்கணுமா இல்லை ஒன்றிய அரசாங்கம் வச்சுக்கிறணுமா அப்படின்ற கேள்வி வந்து அடிப்படையில் வந்து இந்த கேள்வி வந்து இருக்குது. மாநில அரசு கொடுக்குற பணம் நம்மளுக்கு திருப்பி கொடுக்குற பணம்ன்றது ஏதோ இவங்களுக்குள்ளான நிதி பிரச்சனை அப்படின்னு மக்கள் வந்து புரிஞ்சுக்கொள்ளக்கூடாது. அது நம்ம நேர் நம்ம வாழ்க்கையோட நேர தொடர்புடைய பிரச்சனை. இந்த மூணு லட்சம் கோடி இன்னைக்கு நம்ம வந்து இழந்த மூணு லட்சம் கோடி இருந்தால் மதுரையில் எய்ம்ஸ் நம்மளே கட்டலாம். அரசு ஊழியர்களுக்கு வந்து இன்னைக்கு கேட்ட சம்பளத்தை வந்து அவங்க போனஸும் எல்லாத்தையும் வந்து கொடுக்கலாம். பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தலாம். போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு அவங்க கேட்குற எல்லாத்தையும் வந்து கொடுத்துடலாம். இன்னும் பல்லாயிரம் பள்ளிக்கூடங்கள் வந்து திறக்கலாம். அரசு பள்ளிகள் நிறைய உருவாக்கலாம். ஆய்வகங்கள் உருவாக்கலாம். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு ஐடி ஹப் வந்து உருவாக்கலாம். உயர்கல்வித்துறை நிதி உருவாக்கலாம். இன்னைக்கு காமராஜ் யூனிவர்சிட்டியில் பணம் கிடையாது, இந்த நெல்லை யூனிவர்சிட்டியில் பணம் கிடையாது, மனோன்மணியம் சுந்தரனால பணம் கிடையாது. எல்லா யூனிவர்சிட்டியும் நிதி இல்லாமல் தள்ளாடுது. ஆனால் ஒரு ஐநூறு கோடி ஆயிரம் கோடி கொடுத்தாலே அவங்க வந்து பெரிய அளவில் வந்து நல்லா வந்து ரன் பண்ண முடியும். ஆனால் அது கொடுக்குறதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பணம் இல்லை. இப்போ இதனால் என்ன ஒரு மறைமுகமாக இவங்க என்ன ஒரு ஒடுக்குமுறை பண்ணுறாங்கன்னா, இவங்களுக்கு பணம் கொடுக்கலன்னா இவ எப்படி நிர்வாகம் நடத்துவாங்க? அப்போ நம்மகிட்ட சரண்டர் தான் ஆகணும். ஒரு பக்கம் இடி சிபிஐ எல்லாத்தையும் வச்சு நெருக்கடி பண்ணுறது, என்ஐஏ வச்சு நெருக்கடி பண்ணுறது, இன்னொரு பக்கம் பணமே தராமல் நெருக்கடி பண்ணால் நம்மகிட்ட காலில் விழுகணும், விழுந்தா நம்ம சொல்கிறத வந்து அவங்க கேட்கணும் அப்படின்ற நிலைக்கு வந்து எல்லாரையும் வந்து தள்ளுறாங்க. ரெண்டாவது மக்கள்கிட்ட கெட்ட பேர் வாங்கணும். இப்போ திமுக நிறைய திட்டங்கள் மக்களுக்கு வந்து அறிவிக்கிறாங்க. மகளிர் உரிமை திட்டம் வந்து பல்வேறு திட்டங்கள். இந்த திட்டத்துக்கு நிதி எப்படி வரும்? நிதி கொடுக்கலன்னு வைங்க, அதை திட்டங்கள்லாம் செயல்படுத்த முடியாது. அப்போ கெட்ட பேர் ஆகும்ல. அப்போ இயல்பாகவே இவங்க சரியாக செய்யலைன்னு சொல்லி அரசியல் ரீதியாக இந்த நிதி கொள்கையை வந்து அரசியல் ரீதியாக பாஜக வந்து கையாளுறது.
இதுக்கு முன்னாடி ஒரு சூழ்ச்சி இருக்குன்றீங்களா?
இதுவரை
இதுக்கு முன்னாடி ஒரு சூழ்ச்சியா இருக்குன்றீங்களா?
சூழ்ச்சி மிகப்பெரிய அரசியல் இருக்குது, மிகப்பெரிய அரசியல் இருக்குது. நான் தான் சொல்றேன், உத்தரப்பிரதேசத்துக்கு நீ இவ்வளோ கொடுக்குற இல்லை. அப்போ என்ன சொல்றாங்கன்னா மக்கள் தொகை கூடுதலாக இருக்கு, மக்கள் தொகை மக்கள் தொகை அதிகமாக இருக்கு, நான் ஏற்றுக்கிறேன், ரைட்டு.
ஆஹ் அது முக்கியமான வாதம் வைக்கிறாங்க, மக்கள் தொகை அதிகமா இருக்குன்றாங்க.
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல ஒன்றிய அரசாங்கம் சொல்லி மக்கள் தொகையை கட்டுப்படுத்தணும்னு சொன்னதை தென்னிந்திய மாநிலங்கள் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகாலாம் சரியாக அமல்படுத்தி மக்கள் தொகை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாங்க. வட இந்திய மாநிலங்கள் அதை பண்ணலை. நம்ம ஒன்றிய அரசாங்கம் சொன்னபடி சரியாக நடந்து கட்டுப்பாட்டோட அந்த சொன்ன கொள்கையை கடைபிடிச்சதுக்கு நம்மளுக்கு தண்டனையான்னு கேட்குறாங்க. நம்ம கடைபிடிச்சவனுக்கு தண்டனை, கடைபிடிக்காதவனுக்கு வந்து அவனுக்கு நான் கொடுப்பேன் அப்படின்னா என்ன அயோக்கியத்தனம் இது?
உண்மையிலே வந்து கடைபிடிச்ச மாநிலங்களுக்கு நீங்க என்ன எடுத்துக்கிறீங்களோ எடுத்துக்கோங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா அப்படி கிடையாது. அதையும் தாண்டிங்க ஜிஎஸ்டின்றதே அபத்தமான ஒரு முறை. நான் கேட்குறேன், மாநில அரசாங்கம் மக்கள் நேரடி தொடர்பு இருக்கு, அவங்க வரியை வாங்கி மாநில அரசுக்கு எடுத்துக்கிட்டு ஒன்றிய அரசுக்கும் செலவு எவ்வளோன்னு சொல்லி கொடுக்கறதான ஒரு சரியான முறையாக இருக்க முடியும். இப்போ ஒன்றிய அரசாங்கத்துக்கு ஒரு வருஷத்துக்கு எங்களுக்கு வந்து அஞ்சு லட்சம் கோடி வேணும் அப்படின்னா ஒவ்வொரு மாநிலமும் இவ்வளவு கொடுங்க அப்படின்னு வாங்கிக்கிறதான பொருத்தமாக இருக்கும். அப்படி இல்லாமல் இங்கேருந்து வரியை நீ வாங்கிட்டு எங்களுக்கு வந்து கொடுத்தா கொடுப்பேன், கொடுக்கலன்னா கொடுக்க மாட்டேன், ஒவ்வொரு மாதமும் நாங்கள் உங்கள்கிட்ட வந்து ஒவ்வொரு வருஷம் கேட்கணும், ஜிஎஸ்டி காம்பன்சேஷன் கொடுக்க மாட்டேன், அதே போல் ஒரு பேரிடர் வந்து அது கொடுக்க மாட்டேன். இப்போ பாருங்க, எத்தனை சென்னை வெள்ளம் வச்சு தூத்துக்குடி வெள்ளம் வச்சு ஏதாவது கொடுத்தாங்களா? கர்நாடகா அதே பிரச்சனை சொல்றாங்க, எங்களுக்கு இயற்கை பேரிடர் வந்தபோது எதுவுமே கொடுக்கல. கேரளா அதே பிரச்சனை சொல்றாங்க. அப்போ ஒவ்வொன்றுக்கும் நீங்க பணம் கொடுக்க மாட்டீங்கன்னா அதை அரசியல் பண்ணுவீங்கன்னா என்ன அர்த்தம்? கவர்னர் வச்சு அரசியல் பண்ற மாதிரி, நிதியை வச்சு இன்னொரு அரசியல், இடியை வச்சு அரசியல் பண்ற மாதிரி பணம் கொடுக்காம ஒரு அரசியல் பண்றது என்ன வகையில் சரி? அதுதான் இன்னைக்கு எங்க கொண்டு போயிருக்குன்னா, இது தென்னிந்தியா அப்படின்னு ஒன்று வந்து நாங்கள் தனியாக உருவாக்க வேண்டிய நிலைமை வந்து வந்துடும் அப்படின்னு காங்கிரஸ்காரங்களே சொல்ல வேண்டிய ஒரு நிலைக்கு வந்து தள்ளியிருக்கு. இப்போ இந்த நிதி பாரபட்சம் அப்படின்றது வந்து நாட்டையே பிளவுபடுத்தும் நிலைக்கு வந்து போயிருக்கிறதுனால தான் இன்னைக்கு எல்லா கட்சியும் அங்கே வந்து போராட வேண்டிய ஒரு நிலைமை வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சீரியஸான அபாயகரமான பிரச்சனை இது. இதை வந்து மக்கள் வந்து நம்மளுக்கு தொடர்பு இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம்மளுக்கு நேரடி தொடர்பு இருக்குது. அந்த மூணு லட்சம் கோடி இருந்தால் நம்ம வீட்டு பிள்ளைகள் வந்து நல்லா படிக்கும், நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு நல்ல சத்துணவு கிடைக்கும், நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு நல்ல வேலைகள் கிடைக்கும். இப்போ பாருங்க, அரசு வேலையை எடுக்க முடியாத அளவுக்கு இருக்கிறாங்க. நெருக்கடி, கடுமையான நெருக்கடி இருக்குது. எல்லாமே ஒப்பந்த அடிப்படையில் இருக்காங்க. இதெல்லாம் பணம் இல்லாதனால தானே. அப்போ நம்ம பணத்தை அவங்க வந்து சுருட்டிட்டு போகிறது. இது பெரியார் காலத்துலன்னு சொல்கிறாங்க, அண்ணா காலத்துலன்னு சொல்கிறாங்க. வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னு. அது இன்னைக்கு உண்மையாக இருக்கா இல்லையா சொல்லுங்க. நீங்கள் வந்து திராவிடத்தால் வீழ்ந்தோம் அப்படின்னு சொல்ற, நீ சொல்ற பார்ப்பனியத்தால் தமிழ்நாட்டுக்கு என்ன நன்மை, கேரளாவுக்கு என்ன நன்மை, கர்நாடகாவுக்கு என்ன நன்மை? பார்ப்பனியத்தால் குஜராத்துக்கு நன்மை இருக்கு, உத்தரப்பிரதேசத்துக்கு நன்மை இருக்கு, எங்களுக்கு என்ன நன்மை இருக்கு? எங்கிட்ட இருந்து பிடுங்கி கொண்டு போய் அங்கே வந்து கொடுக்குற ஒரு நியாயமான சேரும் கிடையாது. ஒரு கூட்டாட்சின்னா என்னங்க அர்த்தம்? கூட்டாட்சின்னா வர்ற நிதியை வந்து உட்காந்து எல்லாம் ஷேர் பண்ணி எனக்கு என்ன தேவை இருக்கு, அவங்களுக்கு என்ன தேவை இருக்கு, நான் எவ்வளவு கொடுத்தேன், அவங்க எவ்வளவு கொடுத்தாங்க, எல்லாத்தையும் கணக்கு பண்ணி உட்காந்து பேசுறதான. ஒன்றிய அரசாங்கம் உட்காந்துக்கிட்டு இவ்வளவுதான் உனக்கு தருவேன், அதையும் இப்படி தவணையில் கொடுப்பேன், நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கேரளா கவர்மெண்ட் வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்காங்க. இப்படி ஒரு கேவலமான நிலை இந்திய அரசியல் இதுவரை நடந்ததே கிடையாது. எழுபது வருஷத்துல பிஜேபி கவர்மெண்ட்ல தான் கேரளா வழக்கு தொடுக்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்கு. அந்த வழக்குல தமிழ்நாடு எல்லாரும் இன்னைக்கு சேர வேண்டிய நிலைமை வந்து வந்திருக்குது. இப்படி ஒரு நிலைக்கு தள்ளினது வந்து பிஜேபி தான். அது முழுக்க முழுக்க காரணம். இதையெல்லாம் சொல்லிட்டு மோடி வந்து இதை கேட்டா வந்து நீங்க பிரிவினை செய்யறீங்கன்றார். நிர்மலா சீதாராமன் அவங்க வாட்டுக்கு வந்து வாய்க்கு வந்த பொய்யெல்லாம் கண்டன மாதிரி வந்து பேசுறாங்க. இப்படித்தான் அந்த நாடு இன்னைக்கு இருக்கு.
அப்ப அதுக்காக வந்து உரிமை கேட்கலாம், அதெல்லாம் ஓகே. அதுக்காக பார்லிமெண்டை முடக்குவது, போராட்டம் பண்ணுவது, ஒரு அந்த ஜனநாயகத்தை இவங்க மேற்கொண்டு எதிர்கட்சிகள்லாம் ஒரு அரசியலாக்க மாதிரி தெரியுதுல்ல, எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது இன்னைக்கு போராட வேண்டிய நிர்பந்த நிலைக்கு முதல்ல மக்கள் போராடிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் மட்டும் இல்லாமல் மக்கள் பிரதிநிதிகளோட தலைவராக இருக்கக்கூடிய மாநில முதல்வர்களே போய் போராட வேண்டிய ஒரு நிலைமை வந்து வந்து போச்சுன்னா அதுக்கு யார் காரணம்? சரி, மாநில முதல்வர் போராட்டத்தை அறிவிக்கிறாங்க, கர்நாடக முதல்வர் அறிவிக்கிறார், கேரளா முதல்வர் அறிவிக்கிறார், தமிழ்நாடு முதல்வர் அறிவிக்கிறார், கூப்பிட்டு பேசுங்க. ஒன்றிய அமைச்சர் கூப்பிட்டு பேச வேண்டிய, நிர்மலா சீதாராமன் கூப்பிட்டு பேசுறதுக்கு என்ன தயக்கம்? மோடி கூப்பிட்டு பேச வேண்டியதானே? வாய்களையே மற்றதெல்லாம் பேசுறீங்க, தமிழ்நாட்டுக்கு எத்தனை தடவை வர்றீங்க, கேரளாவுக்கு எத்தனை தடவை போறீங்க, கர்நாடகாவுக்கு எத்தனை தடவை போறீங்க, கூப்பிட்டு பேச வேண்டியதானே? ஒரு மாநில முதல்வர் போராடுறேன்னா உலக அளவில் வந்து இந்த நாட்டை எப்படி பார்ப்பான்னு சொல்லுங்க. இது குறைஞ்சபட்சம் ஒரு பேசி தீர்க்க வேண்டிய பிரச்சனை இல்லையா? அப்போ கூப்பிட்டு அவங்க என்னங்க கோரிக்கை, உங்களுக்கு என்ன நிதி, இவங்க கரெக்டாக தான் கொடுத்துட்டோன்னா பிரச்சனை இல்லை, இல்லை இவ்வளோ தர வேண்டிய இருக்கா நாங்கள் தந்துடுறோம் அப்படின்னு சொல்லணுமா இல்லையா? அப்படி சொல்லாமல் இப்படி செய்யறது அப்படின்றது வந்து இது உலக அரங்கில் இந்தியாவோட மரியாதை வந்து குலைக்குது. ஒன்று, ஒவ்வொரு மாநில முதல்வரும் அவங்க மாநில பணியை பார்க்காம போராட வேண்டிய வேலையை செய்ய வேண்டியது, நிதிக்காக வந்து சண்டை போட வேண்டியது, இந்த நிலைமைக்கு போகிறாங்க. அதெல்லாம் தாண்டி இன்னொரு நடந்திருக்கிற ஒரு நல்ல விஷயம்னா, தென்னிந்திய எக்கனாமிக் கவுன்சில், பொருளாதார கவுன்சில் அப்படின்னு ஒன்று உருவாக்கணுன்ற பேச்சு வந்திருக்கிறது ரொம்ப சரியானது. அதை வந்து இந்த தென்னிந்திய மாநிலங்கள் கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, தெலுங்கானா, ஆந்திரா எல்லாம் சேர்ந்து அப்படி ஒன்று உருவாக்கி அதை ஃபைட் பண்ணா தான் நீ அடுத்த கட்டத்தில் வந்து நிதி வாங்க முடியும் அப்படின்ற நிலைமைக்கு வந்து நம்ம வந்து வந்திருக்கிறோம். அதை தாண்டி இப்போ கர்நாடக முதல்வர் அங்கே போயிருக்காரு, கேரளா முதல்வர், தமிழ்நாடு முதல்வர், இன்னும் வந்து பஞ்சாப் முதல்வர் எல்லாரும் வந்து இன்னைக்கு ஒன்றா வந்து சேர்ந்துருக்காங்க. இந்த பிரச்சனையில் குறிப்பாக தென்னிந்தியா வந்து ஒன்று சேர்ந்துருக்குது அப்படின்றது, குறிப்பாக தென்னிந்தியாவில் வந்து இனி மோடியோ பிஜேபியை வந்து அவர்களுடைய அரசியல் அப்படின்றது முழுக்க எக்ஸ்போஸ் ஆகி அவங்கள விடமாட்டாங்க அப்படின்ற நிலைமைக்கு வந்து என்ன பண்ணாலும் தென்னிந்தியா வந்து தெளிவாக நின்று கேள்வி கேட்கும் அப்படின்ற நிலைமை வந்து இன்னைக்கு வந்திருக்குது. நிச்சயம் அதில் வந்து மோடி தப்ப முடியாது. இங்கே வரும்போது, தேர்தலுக்கு வரும்போதும் இதே கேள்விகள் வந்து மக்களிடம் வந்து எழும்பும். அதுக்கு பதில் சொல்லிட்டு தான் அவங்க வந்து அடுத்ததுக்கு போகணும். அண்ணாமலை வாயிலேயே பொய்யை பேசி தப்பிக்க முடியாது, வானதி சீனிவாசன் வாயிலேயே பொய்யை பேசி தப்பிக்க முடியாது. நிர்மலா சீதாராமன் ஏதோ தமிழ்நாட்டில் போட்டி போடுறதா சொல்கிறாங்க, போட்டி போட்டால் மக்கள்கிட்ட சொல்லட்டும், பிரச்சாரத்துக்கு வரும்போது நாங்கள் கேட்போம், சொல்லுங்க தமிழ்நாட்டுக்கு நாங்கள் ஒரு ரூபா கொடுத்தா எதுக்கு இருபத்தொம்பது பைசா கொடுக்குறீங்க, எங்கள் எழுபத்தோரு பைசாவை எடுத்து என்ன செய்கிறீங்க சொல்லுங்க, எங்களுக்கு எய்ம்ஸ் வர மாட்டேங்குது, எங்களுக்கு கல்விக்கு பணம் இல்லை, வேலை வாய்ப்புக்கு பணம் இல்லை, மருத்துவத்துக்கு பணம் இல்லை, ஏன் எங்களை வஞ்சிக்கிறீங்க அப்படின்றது வந்து கண்டிப்பாக வந்து நாங்கள் கேட்போம். அதுக்கு பதில் சொல்லிட்டு தான் அவங்க அடுத்த இடத்துக்கு போகணும்.
சார், அல்வா கொடுக்குற மாதிரியான விஷயங்களை இப்போ எல்லா திமுக அமைச்சர்கள் கூட செய்கிறாங்க. பாருங்க, நம்ம தமிழ்நாட்டுக்கு கொடுத்தது அல்வா தாங்கிறாங்க. அதை ஒரு அண்ணாமலை என்ன சொன்னாங்கன்னா அது கூட திருட்டு அல்வா தாங்கிறாரு. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது அண்ணாமலை அவருக்கு என்ன வாய்க்கு வந்து எதை வேணாலும் பேசுவார், அவருக்கு வந்து ஒரு எந்த பொறுப்பும் கிடையாது. ஒரு தமிழ் மாநிலத்துக்கு நிதி வாங்கி தர வேண்டிய பொறுப்பு அவங்க கட்சி ஆட்சியில் இருக்குது. என்னைக்காலும் அப்படி பொறுப்பு அவர் பேசியிருக்காரா? இல்லை எல் முருகன் பேசியிருக்காரா? பாராளுமன்றத்தில் தமிழ்நாடு எம்பிகள் பேசினா தடுக்கிறாரு, அதை வந்து அப்படி பேசுகிறாரு, அது ஜாதி பிரச்சனையாக அவர் வந்து மாத்துறாரு.
ஆனால் மோடி அவங்க கட்சியில் இருக்க எல்லாருமே அப்படிதாங்க பேசுகிறாங்க. அண்ணாமலை பேசுறது ஒரு பொருட்டை ஏற்றுக்கிற வேண்டியதுன்றது ஒன்று. ரெண்டாவது, அவர் திருட்டு அல்வான்னு சொல்றதில்ல, அந்த திருட்டு அல்வான்றது உண்மையில அவங்களுக்கு தான் பொருந்தும். தமிழ்நாட்டு பணத்தை திருடி தான் அவங்க வந்து அல்வா கொடுத்துட்டு இருக்காங்க. தமிழ்நாடு பணத்தை திருடி தமிழ்நாடு மக்களுக்கு அல்வா கொடுக்குறாங்க, கேரளா மக்களுக்கு அல்வா கொடுக்குறாங்க, கர்நாடகா மக்களுக்கு அல்வா கொடுக்குறாங்க. நிர்மலா சீதாராமனும் மோடியும் அல்வா கொடுப்பது கை தேர்ந்தவங்களா இருக்கிறாங்க அப்படின்றதான் உண்மை. நான் சொன்ன புள்ளி விவரத்துக்கு நீங்க சொல்லுங்க. நான் சொல்றேன், ஒரு ரூபாய்க்குல இருபத்தி ஒன்பது பைசா தான் நீங்க கொடுக்குறீங்க. ஆனா உத்தரப்பிரதேசத்துக்கு ஒரு ரூபா கொடுத்தா ரெண்டு ரூபா எழுபத்தொன்பது எழுபத்தி மூணு காசு கொடுக்குறீங்கன்றது என்ன பதில்னு சொல்லுங்க. அண்ணாமலை அதுக்கு பதில் சொல்லியிருக்காரா? மோடி பதில் சொல்லியிருக்காரா? நிர்மலா சீதாராமன் பதில் சொல்லியிருக்காங்களா? அல்வா கொடுக்கறதுல உண்மையிலே உச்சபட்ச உலகத்துல கைதேர்ந்தவர் ஆர்எஸ்எஸ், பிஜேபி, மோடி, அமித்ஷா, அண்ணாமலை வகைரா தான். அது எல்லாருக்கும் தெரியும். எல்லா விஷயத்திலும் அவங்க அல்வா தான் கொடுத்துருக்குறாங்க. தமிழ்நாட்டு நலனுக்காக இதுவரை பிஜேபி செஞ்சது, ஒன்றிய அரசு செஞ்சது ஒன்று சொல்லுங்க சொல்லுங்க. திருக்குறளை பேசுறது, போற இடத்தெல்லாம் தமிழ்னு சொல்றது, ஆனா தமிழ்நாட்டுக்கு அல்வா கொடுக்கறது, இதான மோடி செய்யறாரு. தமிழ்நாட்டுக்கு நலன் என்ன செஞ்சிருக்காங்க சொல்லுங்க? எதுவுமே செஞ்சது கிடையாது. பேச்சு மட்டும்தான் அதுல வந்து இருக்க முடியும், எந்த நன்மை இல்லை. இங்க பிரச்சனையை உண்டு பண்றதா? உண்மையிலே தமிழ்நாட்டு மீது அண்ணாமலைக்கு அக்கறை இருந்தால் போய் பேசி தமிழ்நாட்டுக்கு அதிக நிதி, அதிக நிதி இல்லை, நியாயமான நிதியை நம்மளுக்கு வர வேண்டியதை வாங்கி கொடுத்தாலே வந்து போதும் அப்படின்றது. அல்வா இப்படின்னு கண்ட கண்டமானிக்கு அண்ணாமலை பேசுறாரு. நான் என்ன கேட்குறேன், சென்னையில் உங்க கண்ணு முன்னாடி தான் வெள்ளம் வந்துச்சு. பல லட்சம் மக்கள் வந்து அங்கே எவ்வளோ பாதிக்கப்பட்டாங்க. தூத்துக்குடி திருநெல்வேலியில் வந்து எவ்வளோ வெள்ளம் வந்துச்சு. அந்த மக்கள் கிட்டத்தட்ட ஒரு வாரம் பத்து நாள் வந்து என்ன செய்யறதுன்னே தெரியாமல் எத்தனையோ வீடு இடிஞ்சு எத்தனை பேர் இறந்து போய் ட்ரெயின்லாம் நின்று அவ்வளோ பாதிக்கப்பட்டாங்க. விவசாயம் மொத்தமாக அழிஞ்சு போச்சு. டெல்டா மாவட்டங்களே அது போல் பிரச்சனை வந்துச்சு. ஆனால் ஒரு பைசா இதுவரை ஒன்றிய அரசு நிதி கொடுத்துருக்குமா? அண்ணாமலை அதை கேட்டிருப்பாரா? வானதி சீனிவாசன் கேட்டிருப்பாங்களா? நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்காங்களா? வரும்போதெல்லாம் அன்னைக்கு வரும்போதே கேட்குற போதெல்லாம் என்ன சொல்றாங்க? ஏற்கனவே நான் கொடுத்துட்டேன். ஏற்கனவே வழக்கமாக கொடுக்குற பேரிடர் நிதியை வந்து இங்கே சிறப்பாக வந்த பிரச்சனை கொடுத்த மாதிரி வந்து பேசுற மாதிரி பச்சை அயோக்கியத்தனம் எதுவும் கிடையாது. இன்னைக்கு வரை வந்து ஒரு பைசா கொடுக்கல, கஜா புயல்லையும் கொடுக்கல. இது திமுக மட்டும் சொல்ல, ஏடிஎம்கேவும் சொல்லியிருக்கு, ரெண்டு கட்சியும் சொல்லியிருக்காங்க. கஜா புயல்ல இருந்து கொடுக்கல, ஒக்கி புயலுக்கு கொடுக்கல, இப்போ வந்து சென்னை வெள்ளத்துக்கு கொடுக்கல, தூத்துக்குடி திருநெல்வேலி வெள்ளத்துக்கும் கொடுக்கல. எதுவுமே கொடுக்காம ஒரு மாநிலம் எப்படிதான் சமாளிக்க முடியும்னு சொல்லுங்க. இதை பேச துப்பில்லாத அண்ணாமலையும் முருகனும் வந்து பிஜேபிக்கு சப்பக்கட்டு கட்டுறன்றதை வந்து மக்கள் அதை புரிஞ்சுக்கிடுவாங்க.
நன்றி சார்.